வாங்க அபூர்வாஸ் விருந்துக்கு.
இன்றைக்கி நம்ம பூண்டில் ஒரு அருமையான சைட் டிஷ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது பார்த்தீங்கன்னா இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம் எல்லாத்துக்குமே பொருத்தமாக இருக்கும். டேஸ்ட் ரொம்பவே அருமையாக இருக்கும். பூண்டு வாசனை, பூண்டு பிடிக்காதவங்க கூட இந்த மாதிரி பண்ணி கொடுத்தீங்கன்னா விருப்பமாக சாப்பிடுவாங்க. வாங்க இப்போ எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ நம்ம பூண்டு தொக்கு பண்ணுறதுக்கு அடுப்பில் ஒரு இட்லி பாத்திரம் வச்சுருக்கேன். அதில் தண்ணியும் ஊற்றி வச்சுருக்கேன். இப்போ இதில் ஒரு இட்லி தட்டை போட்டுட்டு அதில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இலை ஒரு ஒரு குழிக்கு வர்ற மாதிரி குட்டி குட்டியாக வாழை இலையை கட் பண்ணிட்டு வச்சுருக்கிறேன். நம்ம வாழை இலையை வச்சு பூண்டு வேக வைக்கும்போது நல்லா அந்த வாழை இலையோட வாசனையோட சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். உங்ககிட்ட வாழை இலை இருந்துச்சுன்னா போட்டுக்கோங்க, இல்லைனா கூட பரவாயில்ல. இப்போ அந்த வாழை இலையை வச்சுட்டு அதில் பார்த்தீங்கன்னா நான் ஒரு 8 பெரிய சைஸ் பூண்டு தோல் எடுத்துகிட்டு வச்சுருக்கிறேன். அந்த பூண்டு இதில் வச்சுட்டு நம்ம வேக வச்சுக்கலாம். இது நீங்கள் கிராம் கணக்கில் பார்த்தீங்கன்னா ஒரு 1/4 கிலோ அளவு பூண்டு இருக்கும். நான் தோல் எடுத்துகிட்டு வச்சுருக்கிறேன். இப்போ அந்த பூண்டு இதில் வச்சுட்டு நம்ம தட்டு போட்டு மூடிட்டு வேக விட்டுக்கலாம். பூண்டு வேகிறதுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப டைம் எடுக்காது. ஒரு 10 நிமிஷத்தில் நமக்கு நல்லாவே வெந்து வந்துடும். இப்போ அந்த பூண்டு அப்படியே நல்லா வெந்து வரட்டும். இப்போ நம்ம பூண்டு வேக வச்சுருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 நிமிஷம் கிட்ட ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாம். பூண்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும்ல, சாஃப்டாக இருக்குது பாருங்கள். பார்க்கும்போதே கலர் மாறி வந்திருக்கு. வெந்துடுச்சு. அந்த மாதிரி கலர் நல்லா மாறிடும். இப்போ நான் ஒன்று எடுத்து மசிச்சு காமிக்கிறேன் பாருங்கள். பூண்டு பாருங்களா, கையாலே மசிச்சா மசிகிற அளவுக்கு நல்லாவே வெந்து வந்துடுச்சு. இப்போ இந்த பூண்டை நம்ம வெளியில் எடுத்துட்டு கொஞ்சம் லைட்டாக ஆற விட்டுக்கலாம். இப்போ பூண்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லாவே ஆறி வந்துடுச்சு. இப்போ இந்த நம்ம வேக வச்சுருந்த பூண்டை ஒரு இடி உரல் வச்சுருக்கிறேன். அது இந்த பூண்டை சேர்த்துட்டு நம்ம மசிச்சுக்கலாம். இதை நீங்கள் மிக்சியில் சேர்த்துட்டு பல்சில் போட்டு எடுத்துக்கிறதுனாலும் எடுத்துக்கலாம். இப்போ இந்த வேக வச்ச பூண்டுல கொஞ்சம் பூண்டு மட்டும் நான் முழுசாவே மசிக்காமல் எடுத்து வச்சுருக்கேன். அதை நம்ம கூட அப்படியே சேர்த்து தாளிச்சிக்கலாம். இப்போ இந்த பூண்டை நான் அந்த இடி உரலை சேர்த்துட்டு மசிச்சுக்கிறேன். நீங்கள் ரொம்ப குழ குழப்பாக மிக்சியில் சேர்த்து அரைச்சிடாதீங்க. பல்சில் போட்டு எடுத்தீங்கன்னா சரியாக இருக்கும். இப்போ பாருங்கள், நான் மசிச்ச மாதிரி கையால் இந்த மேஷ் பண்ணி எடுத்துருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி எடுத்துக்கணும். பல்சில் போட்டால் இது மாதிரி இருக்கிற மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு பாத்திரம் வச்சுட்டு அதில் ஒரு பெரிய லெமன் சைஸ் அளவுக்கு புளி எடுத்துருக்கிறேன். இந்த புளியை நாம் இதில் சேர்த்துட்டு ஊற விட்டுக்கலாம். இப்போ இந்த புளி நல்லா ஊற வச்சுட்டு கரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ புளி நல்லா ஊறி வர்றதுக்குள்ள நம்ம வறுத்து அரைக்க வேண்டியது ரெடி பண்ணிக்கலாம்.
இந்த கடாய் கூட பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட இண்டாலியமில் சப்பாத்தி உருட்டுற மனை, மிளகு சீரகம் இடிக்கிற இடி உரல், அது கூடவே பார்த்திங்கன்னா இண்டாலியமில் தோசைக்கல் புடி உள்ளது புடி இல்லாதது ரெண்டுமே நம்மக்கிட்ட சேலுக்கு அவைலபிளாக இருக்குது.
அதுக்கு
இது எல்லாமே உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் நான் கொடுக்குற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணுற வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம்.
அதில் ஒரு டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கிறேன். இந்த வெந்தயத்தை சேர்த்துட்டு பாதி அளவுக்கு கொஞ்சம் நல்லா கலர் மாறி வர்ற வரைக்கும் இந்த வெந்தயத்தை நம்ம வறுத்து விட்டுக்கலாம்.
நீங்கள் வெந்தயம் கடுகு ரெண்டுத்தையும் ஒன்றா சேர்க்கக்கூடாது. இப்போ பார்த்தீங்கன்னா வெந்தயம் பாருங்கள் கொஞ்சம் பாதி அளவுக்கு நல்லா கலர் மாறி வறுபட்டு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம 1 டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துருந்தோம். அது கூடவே 2 டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. நீங்கள் கடுகு சேர்த்த உடனே பார்த்தீங்கன்னா அந்த கடாய் சூட்டுக்கு நமக்கு படபடன்னு பொரிஞ்சு வரும். நீங்கள் ரெண்டுத்தையும் ஒன்றா சேர்த்துட்டிங்கன்னா கடுகு ரொம்ப கரிஞ்சிடும், வெந்தயம் கொஞ்சம் வறுபட்டு வர்றதுக்கு டைம் எடுக்கும். அதனால் பாதி அளவுக்கு வறுபட்டு வரதா சேர்த்திங்கன்னா சரியாக இருக்கும். பாருங்கள் கடுகு உடனே பொரிய ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜ் வந்தால் போதும். இப்போ இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு இதை நம்ம ஆற விட்டுட்டு பொடி பண்ணி எடுத்துக்கலாம். இதை நம்ம முழுசாக சேர்க்கக்கூடாது. இதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு அந்த பவுடர் சேர்த்துக்கிட்டோம்னா போதும். இப்போ நான் ஊற வச்சுருந்த புளியை கரைச்சிருக்கேன். அதை நம்ம வறுத்து வச்சுருந்த வெந்தய கடுகு பொடியை 1 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. ஜாஸ்தி ஃபுல்லாக சேர்த்துட்டிங்கன்னா கசப்பாயிடும், அது மஞ்சி வராதுன்றதுனால நிறைய பண்ணிவிட்டு அதில் 1 டீஸ்பூன் மட்டும் சேர்த்துருக்கேன். அது கூடவே காரத்துக்கு 3 டீஸ்பூன் தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். நம்ம பூண்டு கொஞ்சம் குறைவாக தான் இருக்குது, மிளகாத்தூள் ஜாஸ்தி இருக்குதுன்னு நினைக்காதீங்க. காரம் கரெக்டான அளவில் இருக்கும். நீங்கள் அதிகமாக இருக்குன்னு தோணுச்சுன்னா உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கம்மி பண்ணி கூட சேர்த்துக்கலாம். அது கூடவே 2 டீஸ்பூன் மல்லித்தூள், 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1 டீஸ்பூன் உப்பு. இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு இந்த புளி தண்ணியில் நம்ம நல்லா இதை கட்டிகள் எதுவுமே இல்லாமல் கரைச்சிட்டு எடுத்துக்கலாம். நம்ம இந்த மசாலாவை டைரெக்டாக எண்ணெயிலையும் சேர்க்கலாம். நம்ம எண்ணெய் காஞ்சிட்ட பிறகு இந்த மசாலாவெல்லாம் சேர்த்தோம்னா அந்த எண்ணெயோட சூட்டுக்கு நமக்கு அப்படியே கரிஞ்சிட்டு கலரும் மாறிடும், டேஸ்ட்டும் கெட்டு போய் கசப்புத்தன்மை வந்த மாதிரி ஆகிடும். அதனால் அந்த மாதிரி புளியை நல்லா நம்ம கரைச்சிட்டு அந்த புளி தண்ணியில் சேர்த்து விட்டுட்டோம்னா நமக்கு அந்த புளியோட பச்சை வாசனையும் சேர்ந்து வதங்கிடும். அதே சமயத்தில் நமக்கு இந்த மசாலாவெல்லாம் கரிஞ்சு போகாமலும் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா கட்டிகள் இல்லாமல் கரைச்சி எடுத்து வச்சிருக்கேன். அடுப்பில் ஒரு கடாய் வச்சுட்டு இதில் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். நம்ம ஊறுகாய் தொக்கு இதெல்லாம் பண்ணும்போது நல்லெண்ணெயில் பண்ணோம்னா தான் நமக்கு கெட்டு போகாது. நீங்கள் ஒரு மாதம் வச்சிருந்து யூஸ் பண்ணால் கூட வேஸ்ட் ஆகாமல் இருக்கும். இப்போ அந்த எண்ணெயை சேர்த்துட்டு அது கூடவே 1/2 டீஸ்பூன் கடுகு, கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு அந்த கடுகு நல்லா நம்ம பொரிய விட்டுடலாம். இப்போ கடுகு பார்த்திங்கன்னா நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ இந்த மாதிரி கடுகு பொரிஞ்ச பிறகு ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு நம்ம ஏற்கனவே புளிச்செண்ணெயில் கரைச்சி வச்சுருக்கிறோம் பாருங்கள் மசாலா, அதை அப்படியே சேர்த்துக்கலாம். இதில் இப்போ சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு வதக்கி விடுங்க. அந்த எண்ணெயெல்லாம் அந்த மாதிரி வதக்கி விடும்போது அந்த மசாலாவோட பச்சை வாசனையும் போயிடும், புளி தண்ணியோட பச்சை வாசனையும் போயிடும். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம வதக்கி விட்டுக்கலாம். நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சுட்டுங்க சமயத்தில் கரிஞ்சு போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இப்போ 5 நிமிஷமாக நல்லா வதக்கி விட்டுட்டு இதில் நான் வந்து முழுசாக எடுத்து வச்சுருந்தேன் பாருங்கள், அந்த பூண்டை சேர்த்துட்டு அது கூடவே நம்ம மசிச்சு வச்சுருந்த அந்த பூண்டையும் சேர்த்துக்கலாம். இப்போ சேர்த்துட்டு இந்த மசாலாவோட எல்லாம் ஒன்றா சேர்ந்து வரணும். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அது மாதிரி லேசாக கரண்டி வச்சு அழுத்தி விட்டு கலந்து விட்டிங்கன்னா நல்லா ஒன்றா சேர்ந்து வந்துடும். இந்த மாதிரி ஒன்றா சேர்ந்து வந்த பிறகு அடுப்பை சிம்மில் வச்சுட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க விடுங்க. எண்ணெய் பிரிஞ்சு வந்துடும். இப்போ பார்த்து நம்ம சேர்த்துருந்த அந்த தொக்கெல்லாம் சேர்த்து பாருங்க, 10 நிமிஷமாக நல்லா கொதிச்சுட்டு எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிடுச்சு. இந்த மாதிரி எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்த பிறகு இதில் நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெல்லம் பொடி பண்ணி வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கிறேன். இந்த வெல்லம் ஆப்ஷனல் தான். நம்ம வெல்லம் சேர்த்தோம்னா அந்த புளிப்பு, காரம், வெந்தயத்தோட கசப்பு எல்லாமே பேலன்ஸ் ஆகிட்டு நமக்கு டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. சில பேருக்கு வெல்லம் சேர்த்தா பிடிக்காது, அந்த மாதிரி உள்ளவங்க வெல்லத்தை அவாய்ட் பண்ணிவிட்டு கூட நீங்கள் பண்ணிக்கலாம். இப்போ இந்த வெல்லத்தை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு சிம்லேயே வச்சு மறுபடி ஒரு 10 நிமிஷத்துக்கு கொதிக்க விட்டிங்கன்னா நமக்கு இந்த தொக்கு ரெடி ஆகிடும். டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு நல்லாயிருக்கும். கலந்து விட்டுட்டு மறுபடியும் நம்ம எண்ணெய் பிரிஞ்சு வர்ற வரைக்கும் இந்த தொக்கை நல்லா கொதிக்க விட்டுக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும் எண்ணெய் நல்லாவே பிரிஞ்சுட்டு இந்த வெல்லம் சேர்த்த பிறகு கலரும் பாருங்கள் நல்லா மாறி வந்துருச்சு. இப்போ நம்ம லைட்டாக கலந்து விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். நமக்கு நல்லா அருமையான நீங்கள் பூண்டு தொக்கு, பூண்டு சட்னி, பூண்டு ஊறுகாய் எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். டேஸ்ட் ரொம்பவே அருமையாக இருக்கும். இட்லி, தோசை, சாதம், சப்பாத்தி எல்லாத்துக்குமே பொருத்தமாக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.
ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றது கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அபூர்வாஸ் விருந்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் என்னோடய அப்லோட்ஸ்லாம் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும்.